மிதுன ராசி நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். தை மாதத்தில் ஒரு சில முக்கிய நிகழ்வுகள் வந்து உங்களுடைய வாழ்க்கையில் நடக்கப் போகிறது. கடந்த ஒன்றரை வருடங்களாகவே வந்து குடும்ப கஷ்டம், வம்பு வழக்கு, சண்டை, கோர்ட்டு கேஸு பிரச்சனை, உற்றார் உறவினரிடம் வம்பு சண்டை, கணவன் மனைவி பிரிஞ்சு போகிறது, பொருளாதாரத்தில் நெருக்கடி, கடன் அதிகமாகுது, இந்த மாதிரி ஏகப்பட்ட பிரச்சனைகளை சந்திச்சிருப்பீங்க. சனி பகவான் பத்தாவது இடத்துலேருந்து கர்மஸ்தானத்துக்கு போகிறார். மார்ச் இருபத்தொன்பதாம் தேதி வரை உங்களுக்கு இந்த கஷ்டம் அப்படிங்கிறது இருக்கும். மார்ச் இருபத்தொன்பதாம் தேதி வரைக்கும் பார்த்தீங்கன்னா கர்மஸ்தானத்தில் இருக்கிறார். அதன் பிறகுதான் உங்களுடைய ராசிக்கு இந்த ஆண்டில் ராஜயோகம் அப்படிங்கிறது வந்து அமைய போகிறது. மிதுன ராசிக்காரங்க ஜனவரி மாதம் எப்படி இருக்கும் அப்படின்னு நினச்சி ரொம்ப யோசிச்சுக்கிட்டு இருப்பீங்க. உங்களோட வாழ்க்கைக்கு பார்த்தீங்கன்னா வந்து மார்ச் இருபத்தொன்பதாம் தேதிக்கு பிறகுதான் வந்து புதிய மாற்றங்கள் எல்லாமே உங்களுடைய வாழ்க்கையில் நடக்க போகுது. அதாவது பார்த்தீங்கன்னா இந்த ஆண்டு வந்து கிட்டத்தட்ட மூன்று பயிற்சிகள் நடக்க போகுது. முதலாவது வந்து பார்த்தீங்கன்னா குரு பயிற்சி, இரண்டாவது வந்து சனி பயிற்சி, மூன்றாவது வந்து ராகு கேது பயிற்சி. இந்த மூன்று கிரகங்களும் வந்து வருட கிரகங்கள். முதலாவதாக பார்த்தீங்கன்னா வந்து மார்ச் இருபத்தொன்பதாம் தேதி சனி பயிற்சி நடக்க ஸ்டார்ட் ஆகுது. அதன் பிறகு பார்த்தீங்கன்னா மே பதினான்காம் தேதி வந்து குரு பயிற்சி ஸ்டார்ட் ஆக போகுது. மே பதினெட்டாம் தேதி வந்து ராகுகேது பயிற்சி ஸ்டார்ட் ஆக போகுது. இந்த அமைப்பு மிதுன ராசி நேயர்களுக்கு எந்த மாதிரியான பலன்களை அள்ளித்தரப்போகுது அப்படிங்கிறத இந்த வீடியோவில் நாம முழுசாக பார்க்க போகிறோம். குரு பகவான் உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் இடமான தானஸ்தானத்தில் இருக்கிறார், ரிஷப வீட்டில் இருக்கிறார். மே பதினாலாம் தேதி வரை வளர்ச்சிக்கான காலகட்டம்னு சொல்லுவாங்க. மிதுன ராசி நண்பர்களுக்கு கடந்த காலத்தை எண்ணி பார்க்கும்போது போட்டி பொறாமைகள் தான் வந்து அதிகமாகவே நடந்திருக்கு. உங்களுக்கு இந்த வருடம் முதல் மூன்று மாதம் கழித்து அதன் பிறகுதான் வந்து உங்களுடைய வாழ்க்கையில் எல்லா நலமும் வளமும் மிக்க ஆண்டாக இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அமைய போகுது. கடந்த ஆண்டுகளில் எத்தனையோ ஏமாற்றம், எத்தனையோ துரோகங்கள், எத்தனையோ வேதனைகள் எல்லாமே சந்திச்சிருப்பீங்க. இந்த ஆண்டு முதல் மூன்று மாதத்திற்கு பிறகு உங்களுக்கு அற்புதமான ஆண்டாக வந்து அமைய போகிறது. பலம் வாய்ந்த கிரகம் வந்து சனி பகவான். சனி பெயர்ச்சியும் ஸ்டார்ட் ஆக போகுது. கும்பத்திலிருந்து மீனத்துக்கு போகிறார் சனி பகவான். சனி பகவானின் பாதிப்பு உங்களுக்கு பெரும்பாலும் இருக்காது. அதே நேரம் கவனமாகவும் இருக்கக்கூடிய ராசிகள் ஒன்று பார்த்தீங்கன்னா மிதுன ராசி. கெட்ட நண்பர்களுடைய பழக்க வழக்கங்கள், தவறான பழக்க வழக்கங்கள் இவைகள் இருந்தால் இந்த ஆண்டு உங்களுக்கு மிக மோசமான ஆண்டாக வந்து மிதுன ராசி நேயர்களுக்கு அமையக்கூடிய வாய்ப்பாக இருக்கிறது. நீங்கள் பயத்தோடு சனி பகவானை பார்க்க வேண்டாம். மடியில் கனம் இல்லை என்றால் வழியில் பயமில்லை. நீங்கள் முன்னாடி செஞ்சக்கூடிய கர்மாவிற்கு ஏற்றபடி முன்னாடி தண்டனை கொடுத்துட்டு அதன் பிறகு பார்த்தீங்கன்னா உங்களுடைய வாழ்க்கைக்கு எவ்வளோ ஹெல்ப் பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு வந்து சனி பகவான் ஹெல்ப் பண்ணுவார். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் நிறைய இழப்புகளை சந்திச்சிருப்பீங்க. வீடு கட்டி பாதியில் நிற்கிறது, பணம் கொடுத்து பணம் ஏமாந்து போகிறது, திருமண வரன் வந்து சரியாக அமைஞ்சிருக்காது, கோர்ட்டு கேஸு பிரச்சனை, சொத்து பிரச்சனை, நல்ல மனிதர்களை வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் வந்து இழந்திருப்பீங்க. வாழ்க்கையில் ரொம்பவே வந்து அடிபட்டு தான் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்குள்ளே வந்திருப்பீங்க. கண்டிப்பாக இந்த ஆண்டு உங்களுக்கு மிகவும் வெற்றிகரமான ஆண்டாக உங்களுக்கு வந்து அமைய போகிறது.
இப்போ வரைக்கும் பார்த்தீங்கன்னா வந்து நடந்து வச்சு சொல்லணும்னா வாழவே பிடிக்காத ராசி அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ம மிதுன ராசி நேயர்கள் வாழ்க்கையில் ஒரு நாள் துன்பம் இல்லைங்க, ஒவ்வொரு நாளுமே இவங்க வாழ்க்கையில் துன்பம் தான். மிதுன ராசி நேயர்கள் வாழ்க்கையில் ஒன்று நினைக்கிறது, ஆனால் வந்து நடக்கிறது வேற ஒன்றா நடக்கும். இவங்க மனசில் வந்து ஏமாற்றம் குழப்பங்கள் தான் வந்து அதிகமாகவே இருக்குது. மிதுன ராசி நேயர்கள் யாருக்கு கெடுதல் நினைக்க மாட்டாங்க அவ்வளோ சீக்கிரத்தில். எல்லாரும் நல்லா இருக்குன்னு தான் வந்து நினைப்பாங்க. முடிஞ்ச உதவிகளை வந்து மற்றவங்களுக்கு ஹெல்ப் பண்ணக்கூடிய நபர்களாக பெரும்பாலும் இருக்காங்க. என்னதான் வந்து மிதுன ராசிக்காரங்க நல்லவனாக இருந்தாலும் இவங்க வாழ்க்கையில் மட்டும் நல்லதே என்றைக்குமே நடக்க மாட்டேங்குது அப்படின்னு ஒரு பக்கம் வந்து புலம்பிகிட்டு இருக்கீங்க. உங்களுக்கு மார்ச் இருபத்தொன்னாம் தேதிக்கு பிறகு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய வாழ்க்கையை அப்படியே வந்து புரட்டி போடக்கூடிய ஒரு ஆண்டாக உங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வந்து அமைய போகுது. மிதுன ராசிக்காரங்க வாழ்க்கையில் சொல்ல முடியாத துன்பங்களும் கஷ்டங்களும் தான் வந்து கடந்த காலகட்டங்களில் அதிகமாகவே நடந்திருக்கு. மிதுன ராசிக்காரங்க எந்த இடத்துக்கு போனாலும் ஏதாவது ஒரு பிரச்சனை சிக்கலில் போய் மாட்டிக்கிறீங்க. எதுவுமே புரியாமல் எதுக்கு நம்மளோட வாழ்க்கையில் மட்டும் இவ்வளோ சிக்கல்கள் வந்துக்கிட்டே இருக்குது, தேவையில்லாத பிரச்சனையும் குழப்பத்திலும் போய் சிக்கிறோம், நமக்கு மட்டும் ஏன் இந்த நிலைமை அப்படின்னு மனதளவில் அதிகமாக காயப்படக்கூடிய நபர்களாக பெரும்பாலும் மிதுன ராசிக்காரங்க இருக்காங்க. மிதுன ராசிக்காரங்க வாழ்க்கையில் தோல்விங்கிறது கடந்த ஆண்டுகளில் ரொம்பவே வந்து அதிகமாக நடந்திருக்கு. எந்த பக்கம் திரும்பினாலும் எந்த திசையை பார்த்தாலும் தேவையில்லாத பிரச்சனைக்கு மேலே பிரச்சனை வந்துட்டே இருக்கு. மிதுன ராசி நேயர்கள் வாழ்க்கையில் நீங்காத குழப்பங்கள் வந்து அதிகமாகவே இருக்குது. ஆனால் என்னோட வாழ்க்கையில் எப்போ தான் நிம்மதியாக நான் இருக்க போகிறேன், மற்ற ராசிக்காரங்க மாதிரி நானும் எப்போ நிம்மதியாக வாழ போகிறேன் அப்படின்னு தினம் தினம் புலம்பக்கூடிய நபர்களாக பெரும்பாலும் இந்த மிதுன ராசிக்காரங்க இருக்காங்க. கடன் பிரச்சனை கொஞ்சம் அதிகமாகவே இருக்குது. எவ்வளோ கஷ்டப்பட்டு உழைச்சாலும் இந்த கடனிலிருந்து மட்டும் வெளியவே வர முடியல அப்படின்னு நினைக்கிறவங்க பெரும்பாலும் இவ்வளோ கடன் பிரச்சனைக்கும் காரணம் பார்த்தீங்கன்னா வந்து ஆடம்பர செலவை நோக்கி போகிறதுனால தான் உங்களுக்கு அதிகப்படியான கடன் நிறைய சிக்கல்கள் வந்துகிட்டு இருக்கு. அதாவது பார்த்தீங்கன்னா அடுத்தவங்களை பார்த்து கம்பேர் பண்ணுறது, அவங்ககிட்ட அது இருக்குது, இவங்ககிட்ட இது இருக்குது, நம்மகிட்ட ஏன் எதுவுமே இல்லை அப்படின்னு சொல்லி தன்னோட தேவைக்கு ஏற்ற மாதிரி வாழாமல் ஆடம்பரத்தை நோக்கி போகிறதுனால அதிகப்படியான கடன் பிரச்சனையும் ஒரு பக்கம் வந்து மாட்டிக்கிறாங்க. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா வந்து ஈஸியாக ஏமாறக்கூடிய ராசி அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது வந்து மிதுன ராசிக்காரங்க. ஏன்னா இப்போ பார்த்தீங்கன்னா வந்து சொந்தக்காரங்க நண்பர்கள் மத்தியில் யாராவது வந்து பணம் கேட்குறாங்க அப்படின்னா ஈஸியாக அவங்களுக்கு வந்து கொடுத்துட்டு கடைசியில் வந்து ஏமாந்து போயிடுவாங்க. அவங்க திரும்பி பணமும் கொடுக்க மாட்டாங்க, இவங்க கேட்கவும் மாட்டாங்க, அதா தரேன் இப்போ தரேன் அப்படி தரேன் ஏமாறிட்டு தான் இருப்பாங்க. அதனால இது இதுலேயும் பார்த்தீங்கன்னா வந்து கடன் சார்ந்த பிரச்சனைகள் நிறைய பேர் போய் மாட்டிக்கிறீங்க. என்னதான் நான் வந்து நாற்பதாயிரம் ஐம்பதாயிரம் சம்பாதிச்சாலுமே நைட்டு வந்து நிம்மதியாக தூக்கங்கிறதே இல்லை, நான் தூங்கியே கிட்டத்தட்ட வந்து ரொம்ப நாள் ஆச்சு அப்படின்னு சொல்கிறவங்க தான் வந்து இந்த மிதுன ராசிக்காரங்க. மிதுனராசி நேயர்களுடைய கஷ்டங்கள் துன்பங்கள் வந்து கடந்த ஆண்டுகளில் ரொம்பவே வந்து அதிகமாக நடந்திருக்கு. இனிமேல் வரக்கூடிய காலங்களில் அந்த மாதிரி கஷ்டங்கள் எதுவுமே உங்களுக்கு ஏப்ரல் மாதத்திற்கு அப்புறம் வந்து இருக்காது. ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் ஏற்படக்கூடிய நன்மை வந்து நீங்கள் நினச்சி பார்க்காத அளவுக்கு ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை தரக்கூடிய ஒரு ஆண்டாக உங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வந்து அமைய போகுது. மிதுனராசி நேயர்கள் இனி வரக்கூடிய காலங்களில் நீங்கள் எதற்காகவும் கண்ணீர் விடவோ கண் கலங்கவோ அந்த அளவுக்கு நல்ல மாற்றங்களை வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அமைய போகுது.
மிதுன ராசிக்காரங்க தோல்வியை வந்து ஏற்றுக்கவே மாட்டாங்க. இவங்களுடைய வாழ்க்கையில் ஜெயிச்சே ஆகணும் அப்படிங்கிற அதற்குண்டான எவ்வளோ முயற்சி வந்து எடுத்துகிட்டே இருப்பாங்க. ஒரு கவர்மெண்ட் எக்ஸாம் படிக்கிறாங்க, ரெண்டு மட்டும் தோ தோத்துட்டாங்க, மூணு மட்டும் தோத்துட்டாங்க அப்படின்னா அதை விட்டு வெளியே போக மாட்டாங்க. என்னதான் ஆனாலும் அதில் ஜெயிச்சாகணும், ஜாப் வாங்கியாகணும் அப்படின்னு நினைப்பாங்க. அதே மாதிரி பிஸ்னஸ்லேயும் சரி, பிஸ்னஸ் வந்து லாஸ் ஆனாலும் பரவாயில்ல, என்னதான் இருந்தாலும் நான் கண்டிப்பாக எனக்கு லாபம் வரும் அப்படின்னு ஒரு தன்னம்பிக்கையில் இருக்கிறவங்க தான் வந்து பெரும்பாலும் மிதுன ராசிக்காரங்க. நீங்கள் முயற்சி செய்த அனைத்து விஷயங்களுமே வந்து முழுக்க முழுக்க வெற்றியை தரக்கூடிய ஆண்டாக உங்களுக்கு நிச்சயமாக இந்த ஆண்டு வந்து அமையப் போகிறது. எல்லாரையும் நம்பி நம்பி ஏமாற்றம் அடைகிறீங்க. இனிமேல் அந்த அளவுக்கு உங்களுக்கு ஏமாற்றம்ங்கிறது பெரிய அளவில் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் வந்து இருக்காது. உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் தொலைச்சது எல்லாமே வந்து திரும்ப பெற போகிறீங்க. அதற்கு ஏற்ற நேரம் வந்து உங்களுக்கு இந்த ஆண்டு வந்து அமைய போகுது. இனிமேல் பார்த்தீங்கன்னா வந்து தொழில் லாபம் அப்படிங்கிறது இரண்டு மடங்காக இருக்க போகுது. நான் வந்து ஒரு மூணு வருஷமாக பிஸ்னஸ் பண்ணுறேன், ரெண்டு வருஷமாக பிஸ்னஸ் பண்ணுறேன், லாபங்கிறது இருக்கவே மாட்டேங்குது, பிஸ்னஸே க்ளோஸ் பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு ஐடியாவில் இருக்கிறேன், என்ன தான் பண்ணுறது, லாபங்கிறது வரல அப்படின்னு நினைப்பேன். கண்டிப்பாக முதல் மூன்று மாதம் ஜனவரி, பிப்ரவரி, மார்ச்சை தொடர்ந்து உங்களுக்கு ஏப்ரல் மாதத்துலேருந்து பார்த்தீங்கன்னா மூன்று பெயர் மூன்று பெயர் பயிற்சிகள் நடக்கிறதுனால கண்டிப்பாக உங்களோட வாழ்க்கையில் மிகப்பெரிய ஒரு முன்னேற்றம்ங்கிறது ஏற்படும். பண வரவு வந்து அதிகமாக வரக்கூடிய ஆண்டாக இந்த ராசிக்கு வந்து இருக்குது. மிதுன ராசிக்காரங்களுக்கு பணம் சம்பாதிக்கணும் அப்படிங்கிற ஒரு கூடுதல் தன்னம்பிக்கை வந்து இந்த ஆண்டு ஏற்படும். கணவன் மனைவிக்கு நல்ல ஒற்றுமை ஏற்படும். பழைய வாகனத்தை மாற்றி புதிய வாகனங்களை வாங்குவீங்க. ஜனவரி மாதத்தில் சனி பகவான் சுக்கிரன் பகவான் சேர்க்கை இருக்கிறதுனால கண்டிப்பாக வந்து இந்த ஆண்டில் வந்து பிரிந்திருக்கக்கூடிய கணவன் மனைவிகள் வந்து இந்த ஆண்டு சேரக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு வாய்ப்பு வந்து இருக்குது. ஜனவரி தொடக்கத்திலிருந்தே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பதவி உயர்வு, சம்பள உயர்வு, நீங்கள் வேலை செய்யக்கூடிய இடங்களில் நன்மதிப்பு பெறக்கூடிய ஆண்டாகவும் தொடக்கத்திலேயே உங்களுக்கு வந்து ஸ்டார்ட் ஆயிருச்சு. இந்த முதல் மூன்று மாதங்களுக்கு புதிய முயற்சிகளை நீங்கள் தவிர்ப்பது ரொம்ப ரொம்ப நல்லது. அதாவது ஜனவரி, பிப்ரவரி, மார்ச் இந்த டைமில் வந்து எல்லாரும் சொல்லுவாங்க, தை மாதத்தில் வந்து தை பிறந்தால் வழி பிறக்குன்னு சொல்லுவாங்க. இந்த மிதுன ராசிக்காரர்களுக்கு தை பிறந்தால் வழி பிறக்கவில்லை. தை மாதத்தில் எந்த ஒரு சுபகாரியம் மிதுன ராசிக்காரியம் பண்ண வேண்டாம். முதல் மூன்று மாதத்தை கழித்து விட்டு அதன் பிறகு நீங்கள் என்ன வேணால் ஸ்டார்ட் பண்ணலாம். ஏன்னா இப்போயே நிறைய பேர் சொல்லுவாங்க, பொண்ணு பார்க்கலான்னு இருக்கேன், வீடு கட்டலான்னு இருக்கேன், இடம் வாங்கலான்னு இருக்கேன் அப்படின்னு நிறைய பேர் சொல்லுவீங்க. முதல் மூன்று மாதத்தை நீங்கள் எப்பவும் கம்பல்சரி நீங்கள் தவிர்த்தே ஆக வேண்டும். குறிப்பாக தை மாதத்தை நீங்கள் தவிர்த்தே ஆக வேண்டும். அப்படி இல்லை அப்படின்னா நீங்கள் அடுத்த கட்டத்தை நீங்கள் நோக்கி போகிற மாதிரி இருந்தால் அடுத்து வந்து வைகாசி இருக்குது. நீங்கள் வைகாசியில் எதை செஞ்சாலும் அது சிறப்பாக நூற்று நூறு ப பர்சன்டேஜ் வந்து பலனை தரக்கூடிய மாதமாக வைகாசி மாதம் இருக்குது. கடந்த இரண்டு வருடமாகவே வந்து எவ்வளோ பணம் சம்பாதிச்சாலும் கையில் காசே இல்லை அப்படின்னா வந்து பெரும்பாலும் புலம்பிட்டு இருக்கிறீங்க. திருமணமாகாத நபர்களுக்கு இந்த ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் மிதுன ராசி நேயர்களுக்கு கண்டிப்பாக வந்து திருமண நிலை வந்து கைகூடும். ஏன்னா இத்தனை நாட்களாக வந்து பார்த்தீங்கன்னா வந்து தட்டி கழிச்சிட்டே போயிட்டு இருக்கும். ஏன்னா வந்து பொண்ணு பார்ப்பீங்க, ஜாதகமெல்லாம் செட் ஆகும். திடீர்னு பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு பிரச்சனை வந்து இல்லை பொண்ணு பிடிக்கல, மாப்பிள்ளை பிடிக்கல அப்படின்னு சொல்லி யாராவது கெடுத்து விட்டுருவாங்க. இந்த மாதிரி நிறைய சிக்கல்கள் வந்து உங்களுடைய ராசிக்கு வந்துட்டு இருந்தது. இனிமேல் பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி எந்த ஒரு பிரச்சனையும் இருக்காது. உங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் நீங்கள் நினச்ச மாதிரியே திருமண வாழ்க்கைக்குள்ள நீங்கள் வந்து அடியெடுத்து வைக்க போகிறீங்க. காதலிப்பவர்களுக்கு இந்த ஆண்டு ஒரு மிகச்சிறந்த ஆண்டாகவும் அமையப் போகிறது. இத்தனை நாட்களாக உங்கள் காதல் வாழ்க்கையில் நிறைய பிரச்சனை இருந்திருக்கலாம். அந்த பிரச்சனை எல்லாமே வந்து நிவர்த்தியாகி இந்த ஆண்டு காதல் செய்பவர்கள் திருமணம் செய்யக்கூடிய ஆண்டாகவும் அமையப்போகுது. பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா வந்து இந்த மிதுன ராசிக்காரர்களுடைய அழிவுக்கு காரணம் பார்த்தீங்கன்னா கெட்ட நண்பர்கள், அதுக்கப்புறம் வந்து தீய பழக்கங்கள், அதாவது போதை மது, இதுக்கு எல்லாமே வந்து அடிமையாகி தான் வந்து நிறைய பேர் வந்து வாழ்க்கையும் தொலைச்சிட்டு நிற்கிறாங்க. குடும்பத்தால் வந்து நிறைய பாதிப்புக்கு உள்ளாகிறாங்க. இதை முழுக்க முழுக்க நீங்கள் தவிர்த்துக்கிட்டீங்க அப்படின்னா ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் இந்த மிதுன ராசியை மாறி எந்த ராசிக்காரங்களும் வாழ்ந்திருக்க மாட்டாங்க அப்படிங்கிற மாதிரி பெயர் சொல்ல வைக்கலாம். முடிஞ்ச அளவுக்கு பார்த்தீங்கன்னா வந்து நண்பர்களுக்கு தீய நண்பர்களுடைய சவகாசத்தை எந்த அளவுக்கு குறைக்க முடியுமோ முடிச்சுக்கிங்க. முடிஞ்ச அளவுக்கு ஃபேமிலியோட டைம் ஸ்பெண்ட் பண்ணுங்கள். உங்களுடைய குறையே என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா குடும்பத்தோடு நீங்கள் வந்து டைம் ஸ்பெண்ட் பண்ணல அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய ஒரு இதாக இருக்குது. மிதுன ராசி நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். தை மாதத்தில் ஒரு சில முக்கிய நிகழ்வுகள் வந்து உங்களுடைய வாழ்க்கையில் நடக்கப் போகிறது. கடந்த ஒன்றரை வருடங்களாகவே வந்து குடும்ப கஷ்டம், வம்பு வழக்கு சண்டை, கோர்ட்டு கேஸு பிரச்சனை, உற்றார் உறவினரிடம் வம்பு சண்டை, கணவன் மனைவி பிரிஞ்சு போகிறது, பொருளாதாரத்தில் நெருக்கடி, கடன் அதிகமாகுது, இந்த மாதிரி ஏகப்பட்ட பிரச்சனைகளை சந்திச்சிருப்பீங்க. சனி பகவான் பத்தாவது இடத்துலேருந்து கர்மஸ்தானத்துக்கு போகிறார். மார்ச் இருபத்தொன்பதாம் தேதி வரை உங்களுக்கு இந்த கஷ்டம் அப்படிங்கிறது இருக்கும். மார்ச் இருபத்தொன்பதாம் தேதி வரைக்கும் பார்த்தீங்கன்னா கர்மஸ்தானத்தில் இருக்கிறார். அதன் பிறகுதான் உங்களுடைய ராசிக்கு இந்த ஆண்டில் ராஜயோகம் அப்படிங்கிறது வந்து அமைய போகிறது. மிதுன ராசிக்காரங்க ஜனவரி மாதம் எப்படி இருக்கும் அப்படின்னு நினச்சி ரொம்ப யோசிச்சுக்கிட்டு இருப்பீங்க. உங்களோட வாழ்க்கைக்கு பார்த்தீங்கன்னா வந்து மார்ச் இருபத்தொன்பதாம் தேதிக்கு பிறகுதான் வந்து புதிய மாற்றங்கள் எல்லாமே உங்களுடைய வாழ்க்கையில் நடக்க போகுது. அதாவது பார்த்தீங்கன்னா இந்த ஆண்டு வந்து கிட்டத்தட்ட மூன்று பயிற்சிகள் நடக்க போகுது. முதலாவது வந்து பார்த்தீங்கன்னா குரு பயிற்சி, இரண்டாவது வந்து சனி பயிற்சி, மூன்றாவது வந்து ராகு கேது பயிற்சி. இந்த மூன்று கிரகங்களும் வந்து வருட கிரகங்கள். முதலாவதாக பார்த்தீங்கன்னா வந்து மார்ச் இருபத்தொன்பதாம் தேதி சனி பயிற்சி நடக்க ஸ்டார்ட் ஆகுது. அதன் பிறகு பார்த்தீங்கன்னா மே பதினான்காம் தேதி வந்து குரு பயிற்சி ஸ்டார்ட் ஆக போகுது. மே பதினெட்டாம் தேதி வந்து ராகு கேது பயிற்சி ஸ்டார்ட் ஆக போகுது. இந்த அமைப்பு மிதுன ராசி நேயர்களுக்கு எந்த மாதிரியான பலன்களை அள்ளித்தரப்போகுது அப்படிங்கிறத இந்த வீடியோவில் நாம முழுசாக பார்க்க போகிறோம். குரு பகவான் உங்களோட ராசிக்கு இரண்டாம் இடமான தானஸ்தானத்தில் இருக்கிறார், ரிஷப வீட்டில் இருக்கிறார். மே பதினாறாம் தேதி வரை வளர்ச்சிக்கான காலகட்டம்னு சொல்லுவாங்க. மிதுன ராசி நண்பர்களுக்கு கடந்த காலத்தை எண்ணி பார்க்கும்போது போட்டி பொறாமைகள் தான் வந்து அதிகமாகவே நடந்திருக்கு. உங்களுக்கு இந்த வருடம் முதல் மூன்று மாதம் கழித்து அதன் பிறகுதான் வந்து உங்களுடைய வாழ்க்கையில் எல்லா நலமும் வளமும் மிக்க ஆண்டாக இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அமைய போகுது. கடந்த ஆண்டுகளில் எத்தனையோ ஏமாற்றம், எத்தனையோ துரோகங்கள், எத்தனையோ வேதனைகள் எல்லாமே சந்திச்சிருப்பீங்க. இந்த ஆண்டு முதல் மூன்று மாதத்திற்கு பிறகு உங்களுக்கு அற்புதமான ஆண்டாக வந்து அமைய போகிறது. பலம் வாய்ந்த கிரகம் வந்து சனி பகவான். சனி பெயர்ச்சியும் ஸ்டார்ட் ஆக போகுது. கும்பத்திலிருந்து மீனத்துக்கு போகிறார் சனி பகவான். சனி பகவானின் பாதிப்பு உங்களுக்கு பெரும்பாலும் இருக்காது. அதே நேரம் கவனமாகவும் இருக்கக்கூடிய ராசிகள் ஒன்று பார்த்தீங்கன்னா மிதுன ராசி. கெட்ட நண்பர்களுடைய பழக்க வழக்கங்கள், தவறான பழக்க வழக்கங்கள் இவைகள் இருந்தால் இந்த ஆண்டு உங்களுக்கு மிக மோசமான ஆண்டாக வந்து மிதுன ராசி நேயர்களுக்கு அமையக்கூடிய வாய்ப்பாக இருக்கிறது. நீங்கள் பயத்தோடு சனி பகவானை பார்க்க வேண்டாம். மடியில் கனம் இல்லை என்றால் வழியில் பயம் இல்லை. நீங்கள் முன்னாடி செஞ்சக்கூடிய கர்மாவிற்கு ஏற்றபடி முன்னாடி தண்டனை கொடுத்துட்டு அதன் பிறகு பார்த்தீங்கன்னா உங்களுடைய வாழ்க்கைக்கு எவ்வளோ ஹெல்ப் பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு வந்து சனி பகவான் ஹெல்ப் பண்ணுவார். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் நிறைய இழப்புகளை சந்திச்சிருப்பீங்க. வீடு கட்டி பாதியில் நிற்கிறது, பணம் கொடுத்து பணம் ஏமாந்து போகிறது, திருமண வரன் வந்து சரியாக அமைஞ்சிருக்காது, கோர்ட்டு கேஸு பிரச்சனை, சொத்து பிரச்சனை, நல்ல மனிதர்களை வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் வந்து இழந்திருப்பீங்க. வாழ்க்கையில் ரொம்பவே வந்து அடிபட்டு தான் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்குள்ளே வந்திருப்பீங்க. கண்டிப்பாக இந்த ஆண்டு உங்களுக்கு மிகவும் வெற்றிகரமான ஆண்டாக உங்களுக்கு வந்து அமைய போகிறது. இப்போ வரைக்கும் பார்த்தீங்கன்னா வந்து நடந்து வச்சு சொல்லணும்னா வாழவே பிடிக்காத ராசி அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ம மிதுன ராசி நேயர்கள் வாழ்க்கையில் ஒரு நாள் துன்பம் இல்லைங்க, ஒவ்வொரு நாளுமே இவங்க வாழ்க்கையில் துன்பம் தான். மிதுன ராசி நேயர்கள் வாழ்க்கையில் ஒன்று நினைக்கிறது, ஆனால் வந்து நடக்கிறது வேற ஒன்றா நடக்கும். இவங்க மனசில் வந்து ஏமாற்றம் குழப்பங்கள் தான் வந்து அதிகமாகவே இருக்குது. மிதுன ராசி நேயர்கள் யாருக்கு கெடுதல் நினைக்க மாட்டாங்க அவ்வளோ சீக்கிரத்தில். எல்லாரும் நல்லா இருக்குன்னு தான் வந்து நினைப்பாங்க. முடிஞ்ச உதவிகளை வந்து மற்றவங்களுக்கு ஹெல்ப் பண்ணக்கூடிய நபர்களாக பெரும்பாலும் இருக்காங்க. என்னதான் வந்து மிதுன ராசிக்காரங்க நல்லவனாக இருந்தாலும் இவங்க வாழ்க்கையில் மட்டும் நல்லதே என்றைக்குமே நடக்க மாட்டேங்குது அப்படின்னு ஒரு பக்கம் வந்து புலம்பிகிட்டு இருக்கீங்க. உங்களுக்கு மார்ச் இருபத்தொன்னாம் தேதிக்கு பிறகு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய வாழ்க்கையை அப்படியே வந்து புரட்டி போடக்கூடிய ஒரு ஆண்டாக உங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வந்து அமைய போகுது. மிதுன ராசிக்காரங்க வாழ்க்கையில் சொல்ல முடியாத துன்பங்களும் கஷ்டங்களும் தான் வந்து கடந்த காலகட்டங்களில் அதிகமாகவே நடந்திருக்கு. மிதுன ராசிக்காரங்க எந்த இடத்துக்கு போனாலும் ஏதாவது ஒரு பிரச்சனை சிக்கலில் போய் மாட்டிக்கிறீங்க. எதுவுமே புரியாமல் எதுக்கு நம்மளோட வாழ்க்கையில் மட்டும் இவ்வளோ சிக்கல்கள் வந்துக்கிட்டே இருக்குது, தேவையில்லாத பிரச்சனையும் குழப்பத்திலும் போய் சிக்கிறோம், நமக்கு மட்டும் ஏன் இந்த நிலைமை அப்படின்னு மனதளவில் அதிகமாக காயப்படக்கூடிய நபர்களாக பெரும்பாலும் மிதுன ராசிக்காரங்க இருக்காங்க. மிதுன ராசிக்காரங்க வாழ்க்கையில் தோல்விங்கிறது கடந்த ஆண்டுகளில் ரொம்பவே வந்து அதிகமாக நடந்திருக்கு. எந்த பக்கம் திரும்பினாலும் எந்த திசையை பார்த்தாலும் தேவையில்லாத பிரச்சனைக்கு மேலே பிரச்சனை வந்துட்டே இருக்கு. மிதுன ராசி நேயர்கள் வாழ்க்கையில் நீங்காத குழப்பங்கள் வந்து அதிகமாகவே இருக்குது. ஆனால் என்னோட வாழ்க்கையில் எப்போ தான் நிம்மதியாக நான் இருக்க போகிறேன், மற்ற ராசிக்காரங்க மாதிரி நானும் எப்போ நிம்மதியாக வாழ போகிறேன் அப்படின்னு தினம் தினம் புலம்பக்கூடிய நபர்களாக பெரும்பாலும் இந்த மிதுன ராசிக்காரங்க இருக்காங்க. கடன் பிரச்சனை கொஞ்சம் அதிகமாகவே இருக்குது. எவ்வளோ கஷ்டப்பட்டு உழைச்சாலும் இந்த கடனிலிருந்து மட்டும் வெளியவே வர முடியல அப்படின்னு நினைக்கிறவங்க பெரும்பாலும் இவ்வளோ கடன் பிரச்சனைக்கும் காரணம் பார்த்தீங்கன்னா வந்து ஆடம்பர செலவை நோக்கி போகிறதுனால தான் உங்களுக்கு அதிகப்படியான கடன் நிறைய சிக்கல்கள் வந்துகிட்டு இருக்கு. அதாவது பார்த்தீங்கன்னா அடுத்தவங்களை பார்த்து கம்பேர் பண்ணுறது, அவங்ககிட்ட அது இருக்குது, இவங்ககிட்ட இது இருக்குது, நம்மகிட்ட ஏன் எதுவுமே இல்லை அப்படின்னு சொல்லி தன்னோட தேவைக்கு ஏற்ற மாதிரி வாழாமல் ஆடம்பரத்தை நோக்கி போகிறதுனால அதிகப்படியான கடன் பிரச்சனையும் ஒரு பக்கம் வந்து மாட்டிக்கிறாங்க. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா வந்து ஈஸியாக ஏமாறக்கூடிய ராசி அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது வந்து மிதுன ராசிக்காரங்க. ஏன்னா இப்போ பார்த்தீங்கன்னா வந்து சொந்தக்காரங்க நண்பர்கள் மத்தியில் யாராவது வந்து பணம் கேட்குறாங்க அப்படின்னா ஈஸியாக அவங்களுக்கு வந்து கொடுத்துட்டு கடைசியில் வந்து ஏமாந்து போயிடுவாங்க. அவங்க திரும்பி பணமும் கொடுக்க மாட்டாங்க, இவங்க கேட்கவும் மாட்டாங்க, அதா தரேன் இப்போ தரேன் அப்படி தரேன் ஏமாறிட்டு தான் இருப்பாங்க. அதனால இது இதுலேயும் பார்த்தீங்கன்னா வந்து கடன் சார்ந்த பிரச்சனை நிறைய பேர் போய் மாட்டிக்கிறீங்க. என்னதான் நான் வந்து நாற்பதாயிரம் ஐம்பதாயிரம் சம்பாதிச்சாலுமே நைட்டு வந்து நிம்மதியாக தூக்கங்கிறதே இல்லை, நான் தூங்கியே கிட்டத்தட்ட வந்து ரொம்ப நாள் ஆச்சு அப்படின்னு சொல்கிறவங்க தான் வந்து இந்த மிதுன ராசிக்காரங்க.
மிதுனராசி நேயர்களுடைய கஷ்டங்கள் துன்பங்கள் வந்து கடந்த ஆண்டுகளில் ரொம்பவே வந்து அதிகமாக நடந்திருக்கு. இனிமேல் வரக்கூடிய காலங்களில் அந்த மாதிரி கஷ்டங்கள் எதுவுமே உங்களுக்கு ஏப்ரல் மாதத்திற்கு அப்புறம் வந்து இருக்காது. ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் ஏற்படக்கூடிய நன்மை வந்து நீங்கள் நினச்சி பார்க்காத அளவுக்கு ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை தரக்கூடிய ஒரு ஆண்டாக உங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வந்து அமைய போகுது. மிதுனராசி நேயர்கள் இனி வரக்கூடிய காலங்களில் நீங்கள் எதற்காகவும் கண்ணீர் விடவோ கண் கலங்கவோ அந்த அளவுக்கு நல்ல மாற்றங்களை வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அமைய போகுது. மிதுனராசிக்காரங்க தோல்வியை வந்து ஏற்றுக்கவே மாட்டாங்க. இவங்களுடைய வாழ்க்கையில் ஜெயிச்சே ஆகணும் அப்படிங்கிற அதற்குண்டான எவ்வளோ முயற்சி வந்து எடுத்துகிட்டே இருப்பாங்க. ஒரு கவர்மெண்ட் எக்ஸாம் படிக்கிறாங்க, ரெண்டு மட்டும் தோ தோத்துட்டாங்க, மூணு மட்டும் தோத்துட்டாங்க அப்படின்னா அதை விட்டு வெளியே போக மாட்டாங்க. என்னதான் ஆனாலும் அதில் ஜெயிச்சாகணும், ஜாப் வாங்கியாகணும் அப்படின்னு நினைப்பாங்க. அதே மாதிரி பிஸ்னஸ்லேயும் சரி, பிஸ்னஸ் வந்து லாஸ் ஆனாலும் பரவாயில்ல, என்னதான் இருந்தாலும் நான் கண்டிப்பாக எனக்கு லாபம் வரும் அப்படின்னு ஒரு தன்னம்பிக்கையில் இருக்கிறவங்க தான் வந்து பெரும்பாலும் மிதுன ராசிக்காரங்க. நீங்கள் முயற்சி செய்த அனைத்து விஷயங்களுமே வந்து முழுக்க முழுக்க வெற்றியை தரக்கூடிய ஆண்டாக உங்களுக்கு நிச்சயமாக இந்த ஆண்டு வந்து அமையப் போகிறது. எல்லாரையும் நம்பி நம்பி ஏமாற்றம் அடைகிறீங்க. இனிமேல் அந்த அளவுக்கு உங்களுக்கு ஏமாற்றம்ங்கிறது பெரிய அளவில் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் வந்து இருக்காது. உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் தொலைச்சது எல்லாமே வந்து திரும்ப பெற போகிறீங்க. அதற்கு ஏற்ற நேரம் வந்து உங்களுக்கு இந்த ஆண்டு வந்து அமைய போகுது. இனிமேல் பார்த்தீங்கன்னா வந்து தொழில் லாபம் அப்படிங்கிறது இரண்டு மடங்காக இருக்க போகுது. நான் வந்து ஒரு மூணு வருஷமாக பிஸ்னஸ் பண்ணுறேன், ரெண்டு வருஷமாக பிஸ்னஸ் பண்ணுறேன், லாபங்கிறது இருக்கவே மாட்டேங்குது, பிஸ்னஸே க்ளோஸ் பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு ஐடியாவில் இருக்கிறேன், என்ன தான் பண்ணுறது, லாபங்கிறது வரல அப்படின்னு நினைப்பேன். கண்டிப்பாக முதல் மூன்று மாதம் ஜனவரி, பிப்ரவரி, மார்ச்சை தொடர்ந்து உங்களுக்கு ஏப்ரல் மாதத்துலேருந்து பார்த்தீங்கன்னா மூன்று பெயர் மூன்று பெயர் பயிற்சிகள் நடக்கிறதுனால கண்டிப்பாக உங்களோட வாழ்க்கையில் மிகப்பெரிய ஒரு முன்னேற்றங்கிறது ஏற்படும். பண வரவு வந்து அதிகமாக வரக்கூடிய ஆண்டாக இந்த ராசிக்கு வந்து இருக்குது. மிதுன ராசிக்காரங்களுக்கு பணம் சம்பாதிக்கணும் அப்படிங்கிற ஒரு கூடுதல் தன்னம்பிக்கை வந்து இந்த ஆண்டு ஏற்படும். கணவன் மனைவிக்கு நல்ல ஒற்றுமை ஏற்படும். பழைய வாகனத்தை மாற்றி புதிய வாகனங்களை வாங்குவீங்க. ஜனவரி மாதத்தில் சனி பகவான் சுக்கிரன் பகவான் சேர்க்கை இருக்கிறதுனால கண்டிப்பாக வந்து இந்த ஆண்டில் வந்து பிரிந்திருக்கக்கூடிய கணவன் மனைவிகள் வந்து இந்த ஆண்டு சேரக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு வாய்ப்பு வந்து இருக்குது. ஜனவரி தொடக்கத்திலிருந்தே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பதவி உயர்வு, சம்பள உயர்வு, நீங்கள் வேலை செய்யக்கூடிய இடங்களில் நன்மதிப்பு பெறக்கூடிய ஆண்டாகவும் தொடக்கத்திலேயே உங்களுக்கு வந்து ஸ்டார்ட் ஆயிருச்சு. இந்த முதல் மூன்று மாதங்களுக்கு புதிய முயற்சிகளை நீங்கள் தவிர்ப்பது ரொம்ப ரொம்ப நல்லது. அதாவது ஜனவரி, பிப்ரவரி, மார்ச் இந்த டைமில் வந்து எல்லாரும் சொல்லுவாங்க, தை மாதத்தில் வந்து தை பிறந்தால் வழி பிறக்குன்னு சொல்லுவாங்க. இந்த மிதுன ராசிக்காரர்களுக்கு தை பிறந்தால் வழி பிறக்கவில்லை. தை மாதத்தில் எந்த ஒரு சுபகாரியம் மிதுன ராசிக்காரியம் பண்ண வேண்டாம். முதல் மூன்று மாதத்தை கழித்து விட்டு அதன் பிறகு நீங்கள் என்ன வேணால் ஸ்டார்ட் பண்ணலாம். ஏன்னா இப்போயே நிறைய பேர் சொல்லுவாங்க, பொண்ணு பார்க்கலான்னு இருக்கேன், வீடு கட்டலான்னு இருக்கேன், இடம் வாங்கலான்னு இருக்கேன் அப்படின்னு நிறைய பேர் சொல்லுவீங்க. முதல் மூன்று மாதத்தை நீங்கள் எப்பவும் கம்பல்சரி நீங்கள் தவிர்த்தே ஆக வேண்டும். குறிப்பாக தை மாதத்தை நீங்கள் தவிர்த்தே ஆக வேண்டும். அப்படி இல்லை அப்படின்னா நீங்கள் அடுத்த கட்டத்தை நீங்கள் நோக்கி போகிற மாதிரி இருந்தால் அடுத்து வந்து வைகாசி இருக்குது. நீங்கள் வைகாசியில் எதை செஞ்சாலும் அது சிறப்பாக நூற்று நூறு ப பர்சன்டேஜ் வந்து பலனை தரக்கூடிய மாதமாக வைகாசி மாதம் இருக்குது.
கடந்த இரண்டு வருடமாகவே வந்து எவ்வளோ பணம் சம்பாதிச்சாலும் கையில் காசே இல்லை அப்படின்னா வந்து பெரும்பாலும் புலம்பிகிட்டு இருக்கிறீங்க. திருமணமாகாத நபர்களுக்கு இந்த ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் மிதுன ராசி நேயர்களுக்கு கண்டிப்பாக வந்து திருமண நிலை வந்து கைகூடும். ஏன்னா இத்தனை நாட்களாக வந்து பார்த்தீங்கன்னா வந்து தட்டி கழிச்சிட்டே போயிட்டு இருக்கும். ஏன்னா வந்து பொண்ணு பார்ப்பீங்க, ஜாதகமெல்லாம் செட் ஆகும். திடீர்னு பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு பிரச்சனை வந்து இல்லை பொண்ணு பிடிக்கல, மாப்பிள்ளை பிடிக்கல அப்படின்னு சொல்லி யாராவது கெடுத்து விட்டுருவாங்க. இந்த மாதிரி நிறைய சிக்கல்கள் வந்து உங்களுடைய ராசிக்கு வந்துட்டு இருந்தது. இனிமேல் பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி எந்த ஒரு பிரச்சனையும் இருக்காது. உங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் நீங்கள் நினச்ச மாதிரியே திருமண வாழ்க்கைக்குள்ளே நீங்கள் வந்து அடியெடுத்து வைக்க போகிறீங்க. காதலிப்பவர்களுக்கு இந்த ஆண்டு ஒரு மிகச்சிறந்த ஆண்டாகவும் அமையப் போகிறது. இத்தனை நாட்களாக உங்கள் காதல் வாழ்க்கையில் நிறைய பிரச்சனை இருந்திருக்கலாம். அந்த பிரச்சனை எல்லாமே வந்து நிவர்த்தியாகி இந்த ஆண்டு காதல் செய்பவர்கள் திருமணம் செய்யக்கூடிய ஆண்டாகவும் அமையப் போகுது. பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா வந்து இந்த மிதுன ராசிக்காரர்களுடைய அழிவுக்கு காரணம் பார்த்தீங்கன்னா கெட்ட நண்பர்கள், அதுக்கப்புறம் வந்து தீய பழக்கங்கள், அதாவது போதை, மது, இதுக்கு எல்லாமே வந்து அடிமையாகி தான் வந்து நிறைய பேர் வந்து வாழ்க்கையும் தொலைச்சிட்டு நிற்கிறாங்க. குடும்பத்தால் வந்து நிறைய பாதிப்புக்கு உள்ளாகிறாங்க. இதை முழுக்க முழுக்க நீங்கள் தவிர்த்துக்கிட்டீங்க அப்படின்னா ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் இந்த மிதுன ராசியை மாறி எந்த ராசிக்காரங்களும் வாழ்ந்திருக்க மாட்டாங்க அப்படிங்கிற மாதிரி பெயர் சொல்ல வைக்கலாம். முடிஞ்ச அளவுக்கு பார்த்தீங்கன்னா வந்து நண்பர்களுக்கு தீய நண்பர்களுடைய சவகாசத்தை எந்த அளவுக்கு குறைக்க முடியுமோ முடிச்சுக்கிங்க. முடிஞ்ச அளவுக்கு ஃபேமிலியோட டைம் ஸ்பெண்ட் பண்ணுங்கள். உங்களுடைய குறையே என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா குடும்பத்தோடு நீங்கள் வந்து டைம் ஸ்பெண்ட் பண்ணல அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய ஒரு இதாக இருக்குது. மிதுன ராசி நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். தை மாதத்தில் ஒரு சில முக்கிய நிகழ்வுகள் வந்து உங்களுடைய வாழ்க்கையில் நடக்கப் போகிறது. கடந்த ஒன்றரை வருடங்களாகவே வந்து குடும்ப கஷ்டம், வம்பு வழக்கு சண்டை, கோர்ட்டு கேஸு பிரச்சனை, உற்றார் உறவினரிடம் வம்பு சண்டை, கணவன் மனைவி பிரிஞ்சு போகிறது, பொருளாதாரத்தில் நெருக்கடி, கடன் அதிகமாகுது, இந்த மாதிரி ஏகப்பட்ட பிரச்சனைகளை சந்திச்சிருப்பீங்க. சனி பகவான் பத்தாவது இடத்துலேருந்து கர்மஸ்தானத்துக்கு போகிறார். மார்ச் இருபத்தொன்பதாம் தேதி வரை உங்களுக்கு இந்த கஷ்டம் அப்படிங்கிறது இருக்கும். மார்ச் இருபத்தொன்பதாம் தேதி வரைக்கும் பார்த்தீங்கன்னா கர்மஸ்தானத்தில் இருக்கிறார். அதன் பிறகுதான் உங்களுடைய ராசிக்கு இந்த ஆண்டில் ராஜயோகம் அப்படிங்கிறது வந்து அமைய போகிறது. மிதுன ராசிக்காரங்க ஜனவரி மாதம் எப்படி இருக்கும் அப்படின்னு நினச்சி ரொம்ப யோசிச்சுட்டு இருப்பீங்க. உங்களோட வாழ்க்கைக்கு பார்த்தீங்கன்னா வந்து மார்ச் இருபத்தொன்பதாம் தேதிக்கு பிறகுதான் வந்து புதிய மாற்றங்கள் எல்லாமே உங்களுடைய வாழ்க்கையில் நடக்க போகுது. அதாவது பார்த்தீங்கன்னா இந்த ஆண்டு வந்து கிட்டத்தட்ட மூன்று பயிற்சிகள் நடக்க போகுது. முதலாவது வந்து பார்த்தீங்கன்னா குரு பயிற்சி, இரண்டாவது வந்து சனி பயிற்சி, மூன்றாவது வந்து ராகு கேது பயிற்சி. இந்த மூன்று கிரகங்களும் வந்து வருட கிரகங்கள். முதலாவதாக பார்த்தீங்கன்னா வந்து மார்ச் இருபத்தொன்பதாம் தேதி சனி பயிற்சி நடக்க ஸ்டார்ட் ஆகுது. அதன் பிறகு பார்த்தீங்கன்னா மே பதினான்காம் தேதி வந்து குரு பயிற்சி ஸ்டார்ட் ஆக போகுது. மே பதினெட்டாம் தேதி வந்து ராகு கேது பயிற்சி ஸ்டார்ட் ஆக போகுது. இந்த அமைப்பு மிதுன ராசி நேயர்களுக்கு எந்த மாதிரியான பலன்களை அள்ளித்தரப்போகுது அப்படிங்கிறத இந்த வீடியோவில் நாம முழுசாக பார்க்க போகிறோம். குரு பகவான் உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் இடமான தானஸ்தானத்தில் இருக்கிறார், ரிஷப வீட்டில் இருக்கிறார். மே பதினாறாம் தேதி வரை வளர்ச்சிக்கான காலகட்டம்னு சொல்லுவாங்க. மிதுன ராசி நண்பர்களுக்கு கடந்த காலத்தை எண்ணி பார்க்கும்போது போட்டி பொறாமைகள் தான் வந்து அதிகமாகவே நடந்திருக்கு.
உங்களுக்கு இந்த வருடம் முதல் மூன்று மாதம் கழித்து அதன் பிறகுதான் வந்து உங்களுடைய வாழ்க்கையில் எல்லா நலமும் வளமும் மிக்க ஆண்டாக இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அமைய போகுது. கடந்த ஆண்டுகளில் எத்தனையோ ஏமாற்றம், எத்தனையோ துரோகங்கள், எத்தனையோ வேதனைகள் எல்லாமே சந்திச்சிருப்பீங்க. இந்த ஆண்டு முதல் மூன்று மாதத்திற்கு பிறகு உங்களுக்கு அற்புதமான ஆண்டாக வந்து அமைய போகிறது. பலம் வாய்ந்த கிரகம் வந்து சனி பகவான். சனி பெயர்ச்சியும் ஸ்டார்ட் ஆக போகுது. கும்பத்திலிருந்து மீனத்துக்கு போகிறார் சனி பகவான். சனி பகவானின் பாதிப்பு உங்களுக்கு பெரும்பாலும் இருக்காது. அதே நேரம் கவனமாகவும் இருக்கக்கூடிய ராசிகள் ஒன்று பார்த்தீங்கன்னா மிதுன ராசி. கெட்ட நண்பர்களுடைய பழக்க வழக்கங்கள், தவறான பழக்க வழக்கங்கள் இவைகள் இருந்தால் இந்த ஆண்டு உங்களுக்கு மிக மோசமான ஆண்டாக வந்து மிதுன ராசி நேயர்களுக்கு அமையக்கூடிய வாய்ப்பாக இருக்கிறது. நீங்கள் பயத்தோடு சனி பகவானை பார்க்க வேண்டாம். மடியில் கனம் இல்லை என்றால் வழியில் பயம் இல்லை. நீங்கள் முன்னாடி செஞ்சக்கூடிய கர்மாவிற்கு ஏற்றபடி முன்னாடி தண்டனை கொடுத்துட்டு அதன் பிறகு பார்த்தீங்கன்னா உங்களுடைய வாழ்க்கைக்கு எவ்வளோ ஹெல்ப் பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு வந்து சனி பகவான் ஹெல்ப் பண்ணுவார். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் நிறைய இழப்புகளை சந்திச்சிருப்பீங்க. வீடு கட்டி பாதியில் நிற்கிறது, பணம் கொடுத்து பணம் ஏமாந்து போகிறது, திருமண வரன் வந்து சரியாக அமைஞ்சிருக்காது, கோர்ட்டு கேஸு பிரச்சனை, சொத்து பிரச்சனை, நல்ல மனிதர்களை வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் வந்து இழந்திருப்பீங்க. வாழ்க்கையில் ரொம்பவே வந்து அடிபட்டு தான் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்குள்ளே வந்திருப்பீங்க. கண்டிப்பாக இந்த ஆண்டு உங்களுக்கு மிகவும் வெற்றிகரமான ஆண்டாக உங்களுக்கு வந்து அமைய போகிறது. இப்போ வரைக்கும் பார்த்தீங்கன்னா வந்து நடந்து வச்சு சொல்லணும்னா வாழவே பிடிக்காத ராசி அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ம மிதுன ராசி நேயர்கள் வாழ்க்கையில் ஒரு நாள் துன்பம் இல்லைங்க. ஒவ்வொரு நாளுமே இவங்க வாழ்க்கையில் துன்பம் தான். மிதுன ராசி நேயர்கள் வாழ்க்கையில் ஒன்று நினைக்கிறது, ஆனால் வந்து நடக்கிறது வேற ஒன்றா நடக்கும். இவங்க மனசில் வந்து ஏமாற்றம், குழப்பங்கள் தான் வந்து அதிகமாகவே இருக்குது. மிதுன ராசி நேயர்கள் யாருக்கு கெடுதல் நினைக்க மாட்டாங்க. அவ்வளோ சீக்கிரத்தில் எல்லாரும் நல்லா இருக்குன்னு தான் வந்து நினைப்பாங்க. முடிஞ்ச உதவிகளை வந்து மற்றவங்களுக்கு ஹெல்ப் பண்ணக்கூடிய நபர்களாக பெரும்பாலும் இருக்காங்க. என்னதான் வந்து மிதுன ராசிக்காரங்க நல்லவனாக இருந்தாலும் இவங்க வாழ்க்கையில் மட்டும் நல்லதே என்றைக்குமே நடக்க மாட்டேங்குது அப்படின்னு ஒரு பக்கம் வந்து புலம்பிகிட்டு இருக்கீங்க. உங்களுக்கு மார்ச் இருபத்தொன்னாம் தேதிக்கு பிறகு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய வாழ்க்கையை அப்படியே வந்து புரட்டி போடக்கூடிய ஒரு ஆண்டாக உங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வந்து அமைய போகுது. மிதுன ராசிக்காரங்க வாழ்க்கையில் சொல்ல முடியாத துன்பங்களும் கஷ்டங்களும் தான் வந்து கடந்த காலகட்டங்களில் அதிகமாகவே நடந்திருக்கு. மிதுன ராசிக்காரங்க எந்த இடத்துக்கு போனாலும் ஏதாவது ஒரு பிரச்சனை சிக்கலில் போய் மாட்டிக்கிறீங்க. எதுவுமே புரியாமல் எதுக்கு நம்மளோட வாழ்க்கையில் மட்டும் இவ்வளோ சிக்கல்கள் வந்துக்கிட்டே இருக்குது, தேவையில்லாத பிரச்சனையும் குழப்பத்திலும் போய் சிக்கிறோம், நமக்கு மட்டும் ஏன் இந்த நிலைமை அப்படின்னு மனதளவில் அதிகமாக காயப்படக்கூடிய நபர்களாக பெரும்பாலும் மிதுன ராசிக்காரங்க இருக்காங்க. மிதுன ராசிக்காரங்க வாழ்க்கையில் தோல்விங்கிறது கடந்த ஆண்டுகளில் ரொம்பவே வந்து அதிகமாக நடந்திருக்கு. எந்த பக்கம் திரும்பினாலும் எந்த திசையை பார்த்தாலும் தேவையில்லாத பிரச்சனைக்கு மேலே பிரச்சனை வந்துட்டே இருக்கு. மிதுன ராசி நேயர்கள் வாழ்க்கையில் நீங்காத குழப்பங்கள் வந்து அதிகமாகவே இருக்குது. ஆனால் என்னோட வாழ்க்கையில் எப்போ தான் நிம்மதியாக நான் இருக்க போகிறேன், மற்ற ராசிக்காரங்க மாதிரி நானும் எப்போ நிம்மதியாக வாழ போகிறேன் அப்படின்னு தினம் தினம் புலம்பக்கூடிய நபர்களாக பெரும்பாலும் இந்த மிதுன ராசிக்காரங்க இருக்காங்க. கடன் பிரச்சனை கொஞ்சம் அதிகமாகவே இருக்குது. எவ்வளோ கஷ்டப்பட்டு உழைச்சாலும் இந்த கடனிலிருந்து மட்டும் வெளியவே வர முடியல அப்படின்னு நினைக்கிறவங்க பெரும்பாலும் இவ்வளோ கடன் பிரச்சனைக்கும் காரணம் பார்த்தீங்கன்னா வந்து ஆடம்பர செலவை நோக்கி போகிறதுனால தான் உங்களுக்கு அதிகப்படியான கடன் நிறைய சிக்கல்கள் வந்துகிட்டு இருக்கு. அதாவது பார்த்தீங்கன்னா அடுத்தவங்களை பார்த்து கம்பேர் பண்ணுறது, அவங்ககிட்ட அது இருக்குது, இவங்ககிட்ட இது இருக்குது, நம்மகிட்ட ஏன் எதுவுமே இல்லை அப்படின்னு சொல்லி தன்னோட தேவைக்கு ஏற்ற மாதிரி வாழாமல் ஆடம்பரத்தை நோக்கி போகிறதுனால அதிகப்படியான கடன் பிரச்சனையும் ஒரு பக்கம் வந்து மாட்டிக்கிறாங்க. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா வந்து ஈஸியாக ஏமாறக்கூடிய ராசி அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது வந்து மிதுன ராசிக்காரங்க. ஏன்னா இப்போ பார்த்தீங்கன்னா வந்து சொந்தக்காரங்க நண்பர்கள் மத்தியில் யாராவது வந்து பணம் கேட்குறாங்க அப்படின்னா ஈஸியாக அவங்களுக்கு வந்து கொடுத்துட்டு கடைசியில் வந்து ஏமாந்து போயிடுவாங்க. அவங்க திரும்பி பணமும் கொடுக்க மாட்டாங்க, இவங்க கேட்கவும் மாட்டாங்க. அதா தரேன் இப்போ தரேன் அப்படி தரேன் ஏமாறிட்டு தான் இருப்பாங்க. அதனால இது இதுலேயும் பார்த்தீங்கன்னா வந்து கடன் சார்ந்த பிரச்சனைகள் நிறைய பேர் போய் மாட்டிக்கிறீங்க. என்னதான் நான் வந்து நாற்பதாயிரம் ஐம்பதாயிரம் சம்பாதிச்சாலுமே நைட்டு வந்து நிம்மதியாக தூக்கங்கிறதே இல்லை, நான் தூங்கியே கிட்டத்தட்ட வந்து ரொம்ப நாள் ஆச்சு அப்படின்னு சொல்கிறவங்க தான் வந்து இந்த மிதுன ராசிக்காரங்க. மிதுன ராசி நேயர்களுடைய கஷ்டங்கள் துன்பங்கள் வந்து கடந்த ஆண்டுகளில் ரொம்பவே வந்து அதிகமாக நடந்திருக்கு. இனிமேல் வரக்கூடிய காலங்களில் அந்த மாதிரி கஷ்டங்கள் எதுவுமே உங்களுக்கு ஏப்ரல் மாதத்திற்கு அப்புறம் வந்து இருக்காது. ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் ஏற்படக்கூடிய நன்மை வந்து நீங்கள் நினச்சி பார்க்காத அளவுக்கு ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை தரக்கூடிய ஒரு ஆண்டாக உங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வந்து அமைய போகுது. மிதுனராசி நேயர்கள் இனி வரக்கூடிய காலங்களில் நீங்கள் எதற்காகவும் கண்ணீர் விடவோ கண் கலங்கவோ அந்த அளவுக்கு நல்ல மாற்றங்களை வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அமைய போகுது. மிதுனராசிக்காரங்க தோல்வியை வந்து ஏற்றுக்கவே மாட்டாங்க. இவங்களுடைய வாழ்க்கையில் ஜெயிச்சே ஆகணும் அப்படிங்கிற அதற்குண்டான எவ்வளோ முயற்சி வந்து எடுத்துகிட்டே இருப்பாங்க. ஒரு கவர்மெண்ட் எக்ஸாம் படிக்கிறாங்க, ரெண்டு மட்டும் தோ தோத்துட்டாங்க, மூணு மட்டும் தோத்துட்டாங்க அப்படின்னா அதை விட்டு வெளியே போக மாட்டாங்க. என்னதான் ஆனாலும் அதில் ஜெயிச்சே ஆகணும், ஜாப் வாங்கியாகணும் அப்படின்னு நினைப்பாங்க. அதே மாதிரி பிஸ்னஸ்லேயும் சரி, பிஸ்னஸ் வந்து லாஸ் ஆனாலும் பரவாயில்ல, என்னதான் இருந்தாலும் நான் கண்டிப்பாக எனக்கு லாபம் வரும் அப்படின்னு ஒரு தன்னம்பிக்கையில் இருக்கிறவங்க தான் வந்து பெரும்பாலும் மிதுன ராசிக்காரங்க. நீங்கள் முயற்சி செய்த அனைத்து விஷயங்களுமே வந்து முழுக்க முழுக்க வெற்றியை தரக்கூடிய ஆண்டாக உங்களுக்கு நிச்சயமாக இந்த ஆண்டு வந்து அமையப் போகிறது. எல்லாரையும் நம்பி நம்பி ஏமாற்றம் அடைகிறீங்க. இனிமேல் அந்த அளவுக்கு உங்களுக்கு ஏமாற்றம்ங்கிறது பெரிய அளவில் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் வந்து இருக்காது. உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் தொலைச்சது எல்லாமே வந்து திரும்ப பெற போகிறீங்க. அதற்கு ஏற்ற நேரம் வந்து உங்களுக்கு இந்த ஆண்டு வந்து அமைய போகுது. இனிமேல் பார்த்தீங்கன்னா வந்து தொழில் லாபம் அப்படிங்கிறது இரண்டு மடங்காக இருக்க போகுது. நான் வந்து ஒரு மூணு வருஷமாக பிஸ்னஸ் பண்ணுறேன், ரெண்டு வருஷமாக பிஸ்னஸ் பண்ணுறேன், லாபங்கிறது இருக்கவே மாட்டேங்குது, பிஸ்னஸே க்ளோஸ் பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு ஐடியாவில் இருக்கிறேன், என்ன தான் பண்ணுறது, லாபங்கிறது வரல அப்படின்னு நினைப்பேன். கண்டிப்பாக முதல் மூன்று மாதம் ஜனவரி, பிப்ரவரி, மார்ச்சை தொடர்ந்து உங்களுக்கு ஏப்ரல் மாதத்துலேருந்து பார்த்தீங்கன்னா மூன்று பெயர் மூன்று பெயர் பயிற்சிகள் நடக்கிறதுனால கண்டிப்பாக உங்களோட வாழ்க்கையில் மிகப்பெரிய ஒரு முன்னேற்றம்ங்கிறது ஏற்படும். பண வரவு வந்து அதிகமாக வரக்கூடிய ஆண்டாக இந்த ராசிக்கு வந்து இருக்குது. மிதுன ராசிக்காரங்களுக்கு பணம் சம்பாதிக்கணும் அப்படிங்கிற ஒரு கூடுதல் தன்னம்பிக்கை வந்து இந்த ஆண்டு ஏற்படும். கணவன் மனைவிக்கு நல்ல ஒற்றுமை ஏற்படும். பழைய வாகனத்தை மாற்றி புதிய வாகனங்களை வாங்குவீங்க. ஜனவரி மாதத்தில் சனி பகவான் சுக்கிரன் பகவான் சேர்க்கை இருக்கிறதுனால கண்டிப்பாக வந்து இந்த ஆண்டில் வந்து பிரிந்திருக்கக்கூடிய கணவன் மனைவிகள் வந்து இந்த ஆண்டு சேரக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு வாய்ப்பு வந்து இருக்குது. ஜனவரி தொடக்கத்திலிருந்தே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பதவி உயர்வு, சம்பள உயர்வு, நீங்கள் வேலை செய்யக்கூடிய இடங்களில் நன்மதிப்பு பெறக்கூடிய ஆண்டாகவும் தொடக்கத்திலேயே உங்களுக்கு வந்து ஸ்டார்ட் ஆயிருச்சு. இந்த முதல் மூன்று மாதங்களுக்கு புதிய முயற்சிகளை நீங்கள் தவிர்ப்பது ரொம்ப ரொம்ப நல்லது. அதாவது ஜனவரி, பிப்ரவரி, மார்ச் இந்த டைமில் வந்து எல்லாரும் சொல்லுவாங்க தை மாதத்தில் வந்து தை பிறந்தால் வழி பிறக்குன்னு சொல்லுவாங்க. இந்த மிதுன ராசிக்காரர்களுக்கு தை பிறந்தால் வழி பிறக்கவில்லை. தை மாதத்தில் எந்த ஒரு சுபகாரியம் மிதுன ராசிக்காரியம் பண்ண வேண்டாம். முதல் மூன்று மாதத்தை கழித்து விட்டு அதன் பிறகு நீங்கள் என்ன வேணால் ஸ்டார்ட் பண்ணலாம். ஏன்னா இப்போயே நிறைய பேர் சொல்லுவாங்க பொண்ணு பார்க்கலான்னு இருக்கேன், வீடு கட்டலான்னு இருக்கேன், இடம் வாங்கலான்னு இருக்கேன் அப்படின்னு நிறைய பேர் சொல்லுவீங்க. முதல் மூன்று மாதத்தை நீங்கள் எப்பவும் கம்பல்சரி நீங்கள் தவிர்த்தே ஆக வேண்டும். குறிப்பாக தை மாதத்தை நீங்கள் தவிர்த்தே ஆக வேண்டும். அப்படி இல்லை அப்படின்னா நீங்கள் எதை அடுத்த கட்டத்தை நீங்கள் நோக்கி போகிற மாதிரி இருந்தால் அடுத்து வந்து வைகாசி இருக்குது. நீங்கள் வைகாசியில் எதை செஞ்சாலும் அது சிறப்பாக நூற்று நூறு ப பர்சன்டேஜ் வந்து பலனை தரக்கூடிய மாதமாக வைகாசி மாதம் இருக்குது. கடந்த இரண்டு வருடமாகவே வந்து எவ்வளோ பணம் சம்பாதிச்சாலும் கையில் காசே இல்லை அப்படின்னா வந்து பெரும்பாலும் புலம்பிகிட்டு இருக்கிறீங்க. திருமணமாகாத நபர்களுக்கு இந்த ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் மிதுன ராசி நேயர்களுக்கு கண்டிப்பாக வந்து திருமண நிலை வந்து கைகூடும். ஏன்னா இத்தனை நாட்களாக வந்து பார்த்தீங்கன்னா வந்து தட்டி கழிச்சிட்டே போயிட்டு இருக்கும். ஏன்னா வந்து பொண்ணு பார்ப்பீங்க, ஜாதகமெல்லாம் செட் ஆகும். திடீர்னு பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு பிரச்சனை வந்து இல்லை பொண்ணு பிடிக்கல, மாப்பிள்ளை பிடிக்கல அப்படின்னு சொல்லி யாராவது கெடுத்து விட்டுருவாங்க. இந்த மாதிரி நிறைய சிக்கல்கள் வந்து உங்களுடைய ராசிக்கு வந்துட்டு இருந்தது. இனிமேல் பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி எந்த ஒரு பிரச்சனையும் இருக்காது. உங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் நீங்கள் நினச்ச மாதிரியே திருமண வாழ்க்கைக்குள்ளே நீங்கள் வந்து அடியெடுத்து வைக்க போகிறீங்க. காதலிப்பவர்களுக்கு இந்த ஆண்டு ஒரு மிகச்சிறந்த ஆண்டாகவும் அமையப் போகிறது. இத்தனை நாட்களாக உங்கள் காதல் வாழ்க்கையில் நிறைய பிரச்சனை இருந்திருக்கலாம். அந்த பிரச்சனை எல்லாமே வந்து நிவர்த்தியாகி இந்த ஆண்டு காதல் செய்பவர்கள் திருமணம் செய்யக்கூடிய ஆண்டாகவும் அமையப் போகுது. பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா வந்து இந்த மிதுன ராசிக்காரர்களுடைய அழிவுக்கு காரணம் பார்த்தீங்கன்னா கெட்ட நண்பர்கள், அதுக்கப்புறம் வந்து தீய பழக்கங்கள், அதாவது போதை மது.